வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுகர் லெவல் உடல் எடை நல்லா கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி அருமையான கொள்ளு கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கொள்ளு கஞ்சி கொள்ளு, நரிப்பயிறு, தங்க சம்பா அரிசி இது மூணு வச்சு தான் இந்த கஞ்சி செஞ்சுருக்கேன். நல்ல ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பேன் சூடானதும் நரிப்பயிறு சேர்த்துக்கலாம். எடுத்துக்க பொருட்கள் எல்லாமே ஒரே அளவாகவே எடுத்துக்கோங்க. அதாவது ஒரே கப்பில் மூணையுமே ஒரே அளவாக அளந்துக்கோங்க. நான் வந்து இந்த கப் எடுத்திருக்கேன். நரிப்பயிறு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே கிடைக்கும் ஈஸியாகவே. இல்லைன்னா நீங்கள் அமேசானில் வந்து நரிப்பயிறுன்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து வரும். இப்போ இது வந்து நல்லா படபடன்னு பொரியணும். பயிர் வந்து நல்லா 2-3 தடவை கழுவி, கல் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு துணியில் போட்டு நல்லா காய விட்டுட்டேன். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. ஈரம் இல்லாத அளவுக்கு காய விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் விட்டிங்கனாலே ஈர துணியில் போட்டு அப்பப்போ பிரட்டி விட்டிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாகவே காஞ்சிரும். இப்போ இது வந்து நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், பயிர் நல்லா வறுபட்டுருச்சுன்னா அதோட ஃப்ளேவர் வந்து நல்லா வரும். இது வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நரிப்பயிறு எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவு கொள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இது வந்து நல்லா அப்படியே படபடன்னு வெடிக்கும். அது வெடிக்கலை, ஆனால் நல்லா ஃப்ளேவர் வந்துருச்சு, கலரும் நல்லா மாறிடுச்சு. இது கொள்ளு வந்து நல்லா வெடிக்கும், கலரும் மாறி அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த கொள்ளுமே பார்த்திங்கன்னா கல் மண் எல்லாமே நல்லா புடச்சிட்டு நல்லா கழுவிட்டு துணியில் போட்டு நல்லா காய விட்டு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூட ஈரம் இல்லை, அந்த அளவுக்கு நல்லா காய விட்டு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், பயிர் 1 2 நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு, அதாவது நரிப்பயிரும் கொள்ளும் எடுத்தோமோ அதே அளவுக்கு அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து சாதாரண அரிசிக்கு பதிலாக பாரம்பரிய அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து தங்க சம்பா அரிசி, இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அரிசி சேர்த்து நம்ம புட்டு செஞ்சோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால நான் வந்து இந்த அரிசி எடுத்திருக்கேன். ஸோ டயட்டில் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி அரிசி சேர்த்துக்கோங்க. இல்லை நார்மல் பர்சன்ட்டாக இருந்தால் நீங்கள் நார்மலான ஒரு அரிசி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக கவுனி அரிசி, எந்த அரிசி உங்களுக்கு பாரம்பரிய அரிசி கிடைக்குதோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தங்க சம்பா அரிசி எடுத்திருக்கேன். தங்க சம்பா அரிசி பார்த்திங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவங்கெல்லாம் அந்த அரிசி தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வந்து சரியாகும். உடம்பு நல்ல கலர் கொடுக்கும். இதை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நார்மலாக நம்ம சாதாரணமாக சாப்பிட்ற அரிசி மாதிரி தான் இருக்கும் சாப்பாடு, சாதம்லாம் வடித்தோம்னா. ஆனால் இது வந்து லோ கிளைசமிக் தான். அதனால சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க தாராளமாக அந்த அரிசி வந்து எடுத்துக்கலாம். டேஸ்ட்டும் நம்ம நார்மல் அரிசி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இட்லி, தோசை எல்லாமே இதில் பண்ணலாம். நார்மல் அரிசி புட்டு கூட நீங்கள் இந்த அரிசியில் பண்ணலாம்.
இப்போ இதுவும் நல்லா வெடிக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இதுவும் நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் நல்லா காய விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரிசி நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போ கேஸ் அமர்த்திட்டு இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டுட்டு ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது. புட்டுக்கு வந்து எப்போயுமே கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி தான் அரைக்கணும். இதை வச்சு நம்ம கஞ்சி பண்ணலாம், புட்டு பண்ணலாம், இல்லை நிறைய ரெசிபிகள் பண்ணலாம். அதனால் ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். கொஞ்சம் அப்படியே ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், புட்டு பொடி ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு மேலே சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக அரைச்சனால மிக்சியில் போட்டிருக்கேன். இதே இது வந்து நீங்கள் மிஷினில் கொடுத்து கூட இந்த மாதிரி நர நரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக எப்போ தேவைப்படுதோ கஞ்சி செய்யலாம், புட்டு செய்யலாம், நிறைய ரெசிபி செய்யலாம். இதில் வந்து புட்டு கஞ்சி செஞ்சால் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ வந்து வறுத்து வச்சுருந்த பொடியிலேருந்து இந்த கப்பில் வந்து நான் 3/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதே கப்பில் 3 பங்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது ஒரு பங்கு எடுத்திங்கன்னா 3 பங்கு தண்ணி. ஆனால் நீ அடுத்து நம்ம தேங்காய் பால் வேறு சேர்ப்போம். அதனால் 3 பங்கு தண்ணி விட்டிங்கன்னா போதும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இல்லைன்னா வெந்து வந்ததுக்கப்புறம் அப்படியே கெட்டியாக நிற்கும், களி மாதிரி இருக்கும். கரைச்சி விட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்போயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பூண்டு பல் நச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக சீரகமும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம், பொங்கி ஊற்றாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு நல்லா ஸ்டீம்லாம் இறங்கிருச்சு பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு நான் வந்து இன்றைக்கி தயிர் எடுத்திருக்கேன். தயிர், மோர், இல்லைன்னா நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், நம்ம குடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்கும். உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். உடம்பு வலி, கை கால் வலிலாம் இருக்கும்போது இந்த மாதிரி கொள்ளு கஞ்சி வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து சுகர் லெவலையும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இன்சுலின் உற்பத்தி வந்து அதிகரிக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.